எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு கபடற்ற உத்தம இஸ்ரவேலன். இயேசு நாத்தான்வேலை தம்மிடம் வரக்கண்டு அவனை குறித்து, இதோ கபடற்ற உத்தம இஸ்ரவேலன் என்றார். யோவான் 1:47. ஒரு ஊரில் இரண்டு தீய சகோதரர்கள் தங்கள் பணத்தால் தங்களை பற்றிய மோசமான செய்திகள் வெளியே வராமல் பார்த்து கொண்டிருந்தனராம். ஆனால் தீமையான காரியங்களை செய்து வந்தனர். ஆனாலும் மக்கள் அவர்களது அநியாயமான வாழ்க்கையை பற்றி பேசிக்கொண்டுதான் இருந்தனர். இந்த சூழலில் சகோதரரில் ஒருவன் இறந்து போகவே அண்ணன் திருச்சபையின் போதகரிடம் வந்து, ஐயா, இறந்து போன என் தம்பி நல்லவன், அவன் அது அடக்க ஆராதனையில் நீங்கள் அவனை நல்லவன் என்று சொன்னால் ஆலயத்திற்கு தேவையான பணத்தை நான் உங்களுக்கு தருகிறேன், இல்லை என்றால் உங்களுக்கு பிரச்சனை தான் என்று மென்மையாக எச்சரித்துவிட்டு போனானாம். அடக்க ஆராதனையில் போதகர் இவ்வாறாக சொன்னாராம், இதோ இங்கே இருக்கும் மனிதன் ஒரு தீயவன், தன் மனைவிக்கு துரோகம் செய்தவன், சமுதாயத்தில் பல தீமைகளை செய்து கொண்டு வந்தவன். ஆனாலும் இவனது அண்ணனோடு ஒப்பிட்டால் இவன் ஒரு உத்தமன் என்று சொன்னாராம். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்து மனிதர்களின் இருதயத்தையும் உள்ளந்திரியங்களையும் ஆராய்ந்து அறிகிற தேவன். அதனால் தான் நாத்தான்வேலின் உள்ளான மனிதனை பற்றி அவர் இவ்வாறாக சாட்சி கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம், கபடற்ற உத்தம இஸ்ரவேலன் என்று. அத்துடன் அவரை சந்திக்கும் முன் நாத்தான் இருந்த நிலைமையையும் அவர் சொல்லிவிடுகிறதை பார்க்கிறோம். இயேசு சகலத்தையும் அறிந்தவர் என்பதை இந்த பகுதியை நாம் வாசிக்கும்போது நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. இயேசு கிறிஸ்து சகலத்தையும் அறிந்தவர் என்பதை விட அவர் நமது மனங்களின் ஆழத்தை உள்ளந்திரியங்களை அறிந்திருக்கிறவர் என்ற உண்மையை நமக்கு புரிந்து கொள்ள முடிகிறது. நமது வாழ்க்கையை நாம் நேர்மையாக உத்தமமாக அமைத்து கொள்ள உதவியாய் அது இருக்கிறது. நம்மை பார்த்தும் இயேசு கிறிஸ்து கபடற்ற உத்தம இஸ்ரவேலன் என்று சொல்லும் அளவுக்கு நமது வாழ்க்கை இருக்கிறதா? அவரை சந்திக்க செல்லும் அளவுக்கு நமக்கு தைரியம் இருக்கிறதா? கபடமும் அநியாயமும் அவர் அருகே செல்லும்போது அகன்று போய்விடும். அவ்வாறே கபடற்றவர்களும் உத்தமர்களும் இயேசுவிடம் செல்லும்போதுதான் அவர்கள் முழுமையடைகிறார்கள். நம்மை நோக்கி இயேசு இதோ கபடற்ற உத்தம இஸ்ரவேலன் கிறிஸ்தவன் என்று சொல்லும்போது நமது உணர்வு எவ்வாறாக இருக்கும் என்பதை நாம் சிந்திப்போம். ஆகவே நாம் நமது வாழ்க்கையில் கபடம், தீமைகளை அகற்றி உத்தமனாக, உண்மையுள்ளவனாக, கடைசி மட்டும் நிலைத்திருக்கிற நபராக நாம் வாழுவோம். அப்பொழுது ஆண்டவர் நாம் ஒவ்வொருவரையும் பார்த்து, இதோ கபடற்ற உத்தம இஸ்ரவேலன் என்று நம்மை அழைப்பது நிச்சயம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, எங்களது வாழ்க்கையில் நாங்கள் உண்மையும் உத்தமமாய் செயல்படுவதற்கு கிருபை தாருங்க. பழி வாங்குதல், துரோகம் போன்ற காரியங்களை எங்களை விட்டு அகற்றியறலும் அப்பா. ஆண்டவரே, எங்களது நிலைமைகள் எல்லாவற்றையும், உள்ளந்திரியங்கள் எல்லாவற்றையும் ஆராய்ந்து அறிந்திருக்கிற தேவன் தாமே ஆண்டவரே நற்குணங்களை எங்களுக்கு கொடுத்து எங்களை ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.